விளம்பர திமுக அரசு ஏமாற்றிவிட்டதாக இடைநிலை ஆசிரியர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்பதே அவர்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கும் நிலையில் பதினாறாவது நாளாக chennai எழும்பூரில் போராட்டத்தை அவர்கள் தொடங்கியிருக்கும் நிலையில் அவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்து வருகிறார்கள். இது தொடர்பான அண்மை தகவல்களோடு நேரலையில் இணைகிறார் எமது எமது செய்தியாளர் நித்யானந்தன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நித்யானந்தன், சொல்லுங்க, இடைநிலை ஆசிரியர்களுடைய பிரதான கோரிக்கையாக இருப்பது சம வேலைக்கு சம ஊதியம். இந்த நியாயமான கோரிக்கை நிராகரிக்கப்படுவதற்கு என்ன காரணம்? இந்த நியாயமான கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் நிலையில் அவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்து வருகிறார்கள். தற்போது அங்குள்ள கள நிலவரம் என்ன?
மிக முக்கியமான கேள்வி, என்ன பிரச்சனை இருக்கிறது இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு என்று அந்த கேள்வி என்பது மிக முக்கியமான கேள்வியாக பார்க்க வேண்டும். என்றால் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இந்த தகவல் தெரியுமா என்ற ஒரு கேள்விதான் இந்த நேரத்தில் இருக்கிறது. வழக்கமாக உளவுத்துறையுடைய அறிக்கைகளை முதலமைச்சருக்கு காலையும் மாலையும் வழங்குவார்கள். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இந்த அறிக்கை வழங்கப்படுகிறதா, வழங்கப்பட்டாலும் அதை அவர் கவனிக்கிறாரா என்ற ஒரு கேள்வியை தான் ஆசிரியர்கள் வைக்கிறார்கள். என்றால் பதினாறு நாட்களாக தலைநகரான chennai ஸ்தம்பிக்கக்கூடிய அளவில் போராட்டங்களை முன்னெடுக்கிறோம். ஏன் முதலமைச்சருக்கு எங்க பிரச்சனை தெரியவில்லை, ஏன் இந்த பிரச்சனை குறித்து அழைத்து பேசவில்லை என்ற ஒரு கேள்வியும் வைக்கிறார்கள் தொடர்ச்சியாக ஆசிரியர்கள். இது முதல் கட்டமான முதல் நாள் போராட்டம் அல்ல, தொடர்ச்சியாக பதினாறாவது நாளாக எங்களுடைய போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம். ஆனால் இதுவரை அரசு இந்த பிரச்சனையில் தீர்வு காணாமல் ஏன் மெத்தன போக்கோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது? அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? மொத்தமாக இருபதாயிரம் பேர் தான் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். இந்த பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் கொடுப்பதில் எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் அதை கொடுக்க ஏன் மறுக்கிறது என்ற ஒரு கேள்விதான் இந்த நேரத்தில் வைக்கிறார்கள். முதலமைச்சருக்கு இந்த நேரத்தில் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அழைத்து பேசு, அழைத்து பேசு. பதினாறு நாளா போராடிட்டு இருக்கோம் சார். நாங்க என்ன சார் பாவம் செஞ்சோம்? ஆசிரியரா இடைநிலை ஆசிரியரா பணிக்கு வந்த ஒரு தப்பா சார்? நாங்க வந்து அஞ்சு வருஷம் போராடிட்டு இருக்கோம் சார். ஆட்சியே முடிய போகுது சார். செய்யறோம் செய்யறோம்னு சொல்லி தானே சார் வாக்குறுதி கொடுத்தீங்க. எங்களுக்கு வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டதுக்கு எங்களுக்கு இந்த நிலைமை நடு ரோட்ல வந்து நிக்க வைக்கிறீங்களா சார்? எந்த விதத்துல நியாயம் சார் இது? இது எந்த விதத்துல நியாயம்? பதினாறு நாளா குடும்பத்தை விட்டுட்டு குழந்தைகளை விட்டுட்டு வந்து நிக்கிறோம் சார். பதினாறு நாள் ஆச்சு சார். நான் என் குழந்தைகளை பார்த்து எங்க பள்ளி குழந்தைகளை பார்க்கணும் சார். எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க சார்.
தொடர்ச்சியா கைது செய்யறாங்களா காவல்துறை, எப்படி இருக்கு?
எங்க இன்னைக்கு வந்து கைது வந்து அங்கங்க கைது பண்ணிட்டாங்க சார். எங்களை ஒரு இடத்துல விடல சார். எங்களுக்கு போராட இடமே கொடுக்கல சார். சாப்பிட கூட உள்ள அலைக்கழிக்கிறாங்க காலையில இருந்து. எங்களை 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 போராடுறதுக்கு கூட உரிமை இல்லை சார். போராடுறதுக்கு இடம் இல்ல சார். வீதி வீதியா அலைகிறோம் சார். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இடத்துல போராடிட்டு இருக்கோம் சார்.
நாம் பார்த்திருக்கலாம், ஆசிரியர்களை பொறுத்தவரை போராடுவதற்கு கூட இடமில்லை. நாங்கள் ஆங்காங்கே தனித்தனியாக பத்து நபர்கள் பதினைந்து நபர்கள் என chennai Egmore சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு சாலைகளிலும் தற்பொழுது ஆசிரியர்களுடைய போராட்டங்கள் நடைபெறுவதும் மறுபுறத்தில் கைது நடவடிக்கைகள் தொடர்ந்து இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
எழும்பூர் ரயில் நிலையம், காந்தி இர்வின் சாலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் ஆசிரியர்களுடைய போராட்டம் என்பது பெருமளவிற்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே பத்து நபர்கள், ஐந்து நபர்கள் ஒன்று சேர்ந்தால் கூட உடனடியாக கைது செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு தற்பொழுது இருக்கிறார்கள். ஆசிரியர்கள் எங்கு ஒன்று கூடினாலும் உடனடியாக கைது செய்யக்கூடிய காவல்துறையினர் எங்களுக்கு போராடுவதற்கென ஒரு இடத்தை அரசு வழங்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் நாங்கள் பதினாறு பதினாறாவது நாளாக இன்று போராட்டம் நடத்துகிறோம். ஆனால் அரசு எங்களுடைய பிரச்சனைகளை செவிசாய்க்காமல் இருக்கிறது. எங்களுடைய பிரச்சனைகளை அரசு காது கொடுத்து கேட்காமல் இருக்கிறது. பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இல்லாமல் இருக்கிறது என்று தொடர்ச்சியாக போராட்ட களத்திற்கு இறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்பொழுது பார்க்கிறோம். ஆசிரியர்கள் போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் தற்பொழுது பார்த்து வருகிறோம். இந்த நேரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார், நாங்க என்ன சொல்றதுனே தெரியல சார். ரொம்ப வேதனையா வருத்தத்தோட இருக்கோம். முதல்வர் மேல வச்ச நம்பிக்கையினாலதான் நாங்க இங்க வந்து இத்தனை நாள் உட்கார்ந்திருக்கோம். ஆனா யாருமே எங்களை இதுவரை என்னன்னு கேட்க மாட்டாங்க. இதுவரை காலையில எக்மோர்ல இருந்த எங்களோட ஆசிரியர்களை குளிக்க விடாம, பாத்ரூம் போக விடாம, பாத்ரூம் வாசல்ல, ஹோட்டல் வாசல்ல, டீ கடை வாசல்ல நீங்க ஆசிரியரானு கேட்டு கேட்டு கைது பண்றாங்க சார். நாங்க என்ன சார் பாவம் பண்ணோம்? பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணிக்கு வந்தது எங்களோட தப்பா? நாங்க என்ன பாவம் பண்ணோம்? நாங்க ஏதோ தீவிரவாதிகளை போல எங்களை சித்தரிச்சு எங்களை அங்கங்க கைது பண்றாங்க. எங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. தமிழக அரசு உடனடியாக எங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கட்டணும் சார். இல்லைன்னா எங்களோட போராட்டம் இன்னை விட இன்னும் தீவிரமா தான் மாறும் சார். அங்கங்க காவலர்களை வச்சு அடக்குமுறையை கையாளுறாங்க. நாங்க பயந்து ஓடுறதுக்கு நாங்க என்ன தீவிரவாதிகளா?
தொடர்ச்சியா உங்க தலைவர்கள் எல்லாம் காணோம் அப்படின்னு சொல்றாங்க, உண்மையா?
ஆமா சார், எங்க தலைவர்கள் எல்லாரையுமே அவங்க எல்லாரையுமே அவங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க சார். எங்க வச்சிருக்காங்க எங்களுக்கு தெரியாது. எத்தனை தலைவர்கள் இல்லைனாலும் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் கடைசி போராளி இருக்கிற வரை எங்களோட போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு சென்றுகிட்டே தான் சார் இருப்பாங்க. இதனால நோ ஒர்க் நோ பெயின் சொல்லிருக்காங்க சார். நாங்க ஏற்கனவே எத்தனையோ லட்சக்கணக்கான ஊதியத்தை இழந்துகிட்டு இருக்கோம். ஒரு மாசம் சம்பளமே எங்களுக்கு போனாலும் பரவாயில்ல சார். இந்த தடவை தீர்வு கிடைக்காம, கொடுத்த வாக்குறுதியை நாங்க முடிவு கிடைக்காம நாங்க இந்த இடத்தை விட்டு chennai விட்டு அகலவே மாட்டோம் சார்.
உங்களுடைய உங்களுடைய போராட்டமும் உங்களுடைய பிரச்சனையும் தமிழ்நாடு முதலமைச்சர் காதுக்கு எட்டிச்சா இல்ல சொன்னீங்களா?
சார் நல்லா தெரியும் சார், நல்லா தெரியும். பதினைந்து நாளா இந்த தமிழகம் ஸ்தம்பிச்சு போய் கிடக்குது. இது எப்படி சார் தெரியாம இருக்கும்? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த இந்த நாங்க போராட்டம் பண்ணும்போது எங்களை அவர் தானே சார் வந்து அவர் கையை பிடிச்சு அவர் கரங்களால் கொடுத்த வாக்குறுதி தானே சார் நாங்க கேக்குறோம். நாங்க வேற ஒண்ணும் கேட்கலையே. இது அவங்களுக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது. அவங்க சொன்னது தானே நாங்க கேக்குறோம், சொல்லாததை கேட்கலையே சார். தேர்தல் வாக்குறுதி புத்தகத்துல மட்டும் கிடையாது சார். அவர் கையை பிடிச்சு எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்காரு சார். அந்த வாக்கு கண்டிப்பா ஜெயிக்கணும் சார்.
நாம் பார்த்திருக்கலாம், ஆசிரியர்கள் தற்பொழுது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். chennai எழும்பூரில் இருக்கக்கூடிய தாளமுத்து நடராசர் மாளிகை வெளியே இருக்கக்கூடிய அந்த எழும்பூர் மிக முக்கியமான சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் தற்பொழுது ஆசிரியர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். ஆசிரியர்கள் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்பட வேண்டும், எங்களுடைய பிரச்சனையை அரசு பேசி தீர்க்க வேண்டும். ஆகவே அரசு பேசி தீர்க்காத வரை எங்களுடைய போராட்டம் என்பது தீவிரமடையும் என்ற ஒரு வாசகத்துடனே தற்பொழுது இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள்.
டீ கடைகள், அதே போல லாட்ஜுகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள், தங்கும் விடுதிகள் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் ஆசிரியர்களை கைது செய்திருக்கிறது காவல்துறையினர். இந்த போராட்டத்தை ஒடுக்கும் வகையில் காலை ஐந்து மணி முதலே போராட்ட களத்திற்கு யாரும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக கைது நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுத்து வருவதாகவும், அதே நேரத்தில் அரசு ஏன் எங்களுடைய போராட்டத்தை ஒடுக்குகிறது, போராடுவதற்கு கூட சுதந்திரம் இல்லையா இந்த தமிழ்நாட்டில் என்ற ஒரு கேள்வியை ஆசிரியர்கள் வைக்கிறார்கள். குழந்தைகளுடன் வந்து ஆசிரியர்கள் போராட்ட களத்திற்கு வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது பார்க்கிறோம். அதாவது வீடுகளில் குழந்தைகளை விட்டு
நித்யானந்தம், தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க. போராடுகின்ற ஆசிரியர்களை காவல்துறையை வைத்து அடக்குவதாக தற்போது இடைநிலை ஆசிரியர்கள் தங்களுடைய குற்றச்சாட்டுகளையும் மனவேதனையும் பதிவிடுகிறார்கள். பசியும் பட்டினியுமா இருக்கும் தங்களை காவல்துறையினர் உணவருந்த கூட விடாமல் கைது செய்து வரக்கூடிய அண்மை காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
தேர்தல் வாக்குறுதி முன்னூற்றி பதினொன்று அவங்க நிறைவேற்றாம அடுத்த தேர்தலை எப்படி சந்திக்க முடியும் அவங்களால? ஒரு வாக்குறுதின்னு கொடுத்துட்டாங்கல்ல, நல்ல முதல்வர், சமூக நீதி முதல்வர் தானே, கண்டிப்பா அந்த முன்னூத்தி பதினொன்று தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டு அடுத்து அவங்க தேர்தலை சந்திக்கட்டும். காவல்துறையை பொறுத்த அளவுல எங்க ஆசிரியர்களை வந்து ஒருமையில பேசுறாங்க, அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. அவங்களும் எங்களை மாதிரி ஒரு அரசு ஊழியர்கள், கண்டிப்பா எங்களை ஒரு கன்சர்ன் பண்ணணும். அவங்க எங்களுடைய தலைவர் எங்களுக்குள்ளதான் இருக்கிறாங்க. நாங்க ஒவ்வொருவரும் தலைவர் தான் இங்க.
டீச்சர் மேல கை வச்சுட்டாங்க. நேத்து ஒரு டீச்சர் மேல கை வச்சுட்டாங்க. நாங்க உடனே அங்க சொல்றோம், இன்னார் தான் சொல்றோம். ஒரு போலீஸ் கூட பேட்ச் கிடையாது, நேம் பேட்ச் கிடையாது. யாருன்னு சொல்லுங்க, நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. கேட்டா நீங்க தான் எங்க பேட்சை உடைச்சீங்கன்னு சொல்றாங்க. எத்தனை பேருக்கு சார் எங்களை நாற்பது பேர் சேர்ந்து ஒரு டீச்சர் ஹேண்டில் பண்றாங்க. எங்களால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. உண்மையாவே எங்களோட நீதியை கேட்டு ரோட்ல வந்து நிக்கிறோம். நினைச்சு பாருங்க, எங்களோட நிலைமை ரொம்ப மோசமாச்சு சார். எங்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம், நியாயமான தீர்வுன்னு சொல்லிதான் கோரிக்கை எண் முன்னூற்றி பதினொன்றுல சொன்னாங்க. நாங்களும் நம்பிதான் நாங்க பல முறை படையெடுத்து படையெடுத்து வந்து வாக்குறுதிகளை நம்பி நம்பி ஏமாந்து திரும்பி போனோம். கண்டிப்பா தொடரும் சார். எங்களோட இன்கேஸ் எங்களோட உயிர் பலிதான் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நாங்களும் தயார்.
பார்த்திருக்கலாம். உயிர் பலியே நடந்தாலும் எங்களுடைய போராட்டம் தொடரும் என ஆசிரியர்கள் கூறக்கூடிய அந்த கருத்துக்களை நாம் கேட்டிருப்போம். ஆகவே தமிழ்நாடு முதலமைச்சரை அழைத்து பேசாத வரை எங்களுடைய போராட்டங்கள் தொடரும், எங்களுடைய போராட்டங்களை தடுத்து நிறுத்த முடியாது. கைது நடவடிக்கைகள் நடந்தாலும் எங்களுடைய போராட்டத்தை தொடர்ச்சியாக நாங்கள் நடத்துவோம் என்று கூறுகிறார்கள். இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்களை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தற்போது முதலமைச்சர் அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது இந்த ஆசிரியர்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்து கைகுலுக்கிய அந்த காட்சியுடன் இந்த படங்களுடன் தான் தற்பொழுது அந்த போராட்ட களத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஆகவே இது இன்று அல்ல, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது மு க ஸ்டாலின் ஆதரிப்பதும், அதே போல முதலமைச்சரானதுக்கு பிறகாக ஆசிரியர்களுடைய இந்த கோரிக்கைகளை ஏற்காமல் இருக்கக்கூடிய இந்த விவகாரத்தையும் ஆசிரியர்கள் மிகப்பெரிய தவறான ஒரு விடயமாக பார்க்கிறார்கள். ஆகவே தொடர்ச்சியாக ஆகவே தொடர்ச்சியாக இந்த போராட்டங்கள் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சூழலில் எக்மோரில் மிகவும் ஆசிரியர்களுடைய போராட்டம் என்பதால் பரபரப்பாகவே காணப்பட்டு வருகிறது.
பசியால் துடித்த குழந்தைகளையும் வேனில் ஏற்றிய காவல்துறை மற்றும் இடைநிலை ஆசிரியர்களுடைய போராட்டம் மற்றும் கள நிலவரங்களுக்கு நன்றி நித்யானந்தன்.